ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. நான் இன்னைக்கு என்ன பற்றி பேச போகிறேன்னா, gst சினிமா டிக்கெட்டுகளுக்கு 12% 5% ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால பல பேர் பயங்கரமாக சந்தோஷப்பட்டாங்க, டிக்கெட் விலை குறைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக டிக்கெட் விலை குறையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டதுக்கு என்ன ஏது அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதற்கு ரொம்ப டீட்டெயிலாக ஒரு வீடியோ சொல்லலாம்னு சொல்லி நினச்சிருந்தேன். ஸோ இந்த gst 12%லேருந்து 5% வந்து நிஜமாவே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு மேலே இருக்கிற டிக்கெட்டுக்கு எல்லாத்துக்கும் 18%, 100 ரூபாய்க்கு கீழே இருக்கிற டிக்கெட்டுக்கு 12% வந்து gst வாங்கிட்டு இருந்தாங்க. இது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பெரும்பாலான நகரங்களில் வந்து 100 ரூபாய்க்கு டிக்கெட்டே கிடையாது, 100 ரூபாய்க்கு கீழே டிக்கெட் கிடையாது, 99 ரூபாய்க்கு கூட கிடையாது. 100 ரூபாய்க்கு கீழே தான் உங்களுக்கு வந்து 12%, 100 ரூபாய்க்கு கீழே தான் இப்போ குறைக்கப்பட்ட 5%. ஸோ 100 ரூபாய்க்கு கீழே எங்கேயுமே டிக்கெட் கிடையாது. அப்படியே கொடுக்கறதா இருந்தால் மல்டிப்ளெக்ஸில் இருக்கிற 60 ரூபா டிக்கெட் இருக்கு இல்லையா, அந்த 60 ரூபா டிக்கெட்டுகளுக்கு தான் இந்த வந்து 5% பொருந்தும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து 12% வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த 12%க்கு பதிலாக இந்த 5% பொருந்தும். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் எந்த ஒரு மல்டிப்ளெக்ஸ்லையும் எந்த தியேட்டர்களையும் 60 ரூபா டிக்கெட் கொடுக்கப்படுறதே இல்லை. அது ஒவ்வொரு வாட்டியும் பயங்கரமாக போராடி சண்டை போட்டு வாங்கிட்டு இருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். நான் தொடர்ந்து அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் நிறைய டைமில். ஸோ இந்த 100 ரூபா டிக்கெட்டுக்கு 5% ஆனதுனால நமக்கு ஏதாவது உபயோகம் உண்டான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பெரிய அளவுக்கு உபயோகமே இல்லை. ஒன்லி இந்த 60 ரூபா டிக்கெட் கொடுக்கப்படுற பட்சத்தில் அதற்கு 5 ரூபா டிக்கெட்டு gst வரும். அதனால அந்த 60 ரூபா டிக்கெட் வந்து புக் ஆகலாம். ஆனால் இவங்க கொடுக்குற பட்சத்தில் மட்டும்தான். ஏன்னா இவங்க யாருமே இந்த 60 ரூபா டிக்கெட் கொடுக்கறதில்ல, பெரும்பாலும் கொடுக்கறதில்ல. இப்போ தொடர்ந்து பல சண்டைகளுக்கு அப்புறம் வந்து PVR போன்ற நிறுவனங்கள் வந்து ஆன்லைன்லேயே இப்போ 60 ரூபா டிக்கெட்டை வந்து புக் பண்ண வைக்கிறாங்க. அதில் ஒரு காமெடி என்னன்னா, நிறைய பேர் ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்கு தான் விருப்பம் காட்டுறாங்க. என்ன விருப்பம் காட்ட வைக்கிறாங்க, கவுண்டரில் வந்தால் டிக்கெட் கிடையாது, 60 ரூபா டிக்கெட் நான் கவுண்டரில் தரமாட்டோம். ஏன் தரமாட்டோம்னா அது 60 ரூபா வந்து ஆன்லைனுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் இருக்குது. 60 ரூபா டிக்கெட்டுக்கு 5% டேக்ஸ் வீதமாக 3 ரூபா வந்தாலும் கூட கூடவே 35 ரூபா ஒரு டிக்கெட்டுக்கு புக்கிங் சார்ஜ் கிடைக்கும். அந்த 35 ரூபாவில் 15 ரூபா அவங்களுக்கு கிடைக்கும் போது அந்த திரையரங்குகளுக்கு. அதனால் அதை இழக்க விரும்பாமல் ஆன்லைனில் மட்டும்தான் தருவேன் 60 ரூபா டிக்கெட்டு அப்படின்னா, 60 ரூபா டிக்கெட் வாங்க வரவனே நம்மகிட்ட காசு இல்லைன்னு தான் வரான். அவனை வந்து கட்டாயமாக 100 ரூபாய்க்கு செலவு பண்ண வைக்கிறதுல வந்து இவங்களுக்கான சந்தோஷம். அதனால் 60 ரூபா டிக்கெட்டு வந்து இந்த 5 ரூபா குறைஞ்சாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்லை. ஒரு விஷயம் நடந்துச்சு. ஒரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, லோக்கல் பாடி டேக்ஸ் இதுக்கு முன்னாடி வந்து 8% வாங்கிட்டு வந்தாங்க தமிழ்நாட்டில். 150 ரூபா 56 ரூபா சில்லற டிக்கெட்டில் வந்து டேக்ஸ் எல்லாம் சேர்த்து GST plus local body tax 8 ரூபா 8%லாம் சேர்த்து ஒரு தொகை வந்துட்டு இருந்தது. 196 ரூபா சில்லறை வந்துட்டு இருந்துச்சு. இப்போது அந்த 4% குறைஞ்சதுனால அவங்க கிட்டத்தட்ட 186 ரூபா சில்லறை நிறைய தேட்டரில் வாங்கிட்டு இருக்காங்க. அதுவும் மல்டிப்ளெக்ஸில் மட்டுமே. ஏன் நான் மல்டிப்ளெக்ஸை மட்டுமே சொல்கிறேன்னா, நேஷ்னல் மல்டிப்ளெக்ஸில் மட்டுமே தான் இது நடக்குதே தவிர எல்லா தியேட்டர்களையும் இது நடக்கிறது இல்லை. நிறைய தியேட்டர்களில் இன்றைக்கும் 190 ரூபா வாங்கிட்டு தான் இருக்காங்க. அது என்ன கணக்கில் வாங்கிட்டு இருக்காங்கன்னே தெரியாது. 196 ரூபா வாங்குறாங்க, சில படத்துக்கு 200 ரூபா வாங்குறாங்க. அப்படியான விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ ஒரு விதத்தில் இந்த லோக்கல் பாடி டேக்ஸ் குறைஞ்சதுனால கொஞ்சோண்டு அமௌண்ட் குறைஞ்சதுன்றது வந்து இல்லைன்னு மறுக்க முடியாது. ஏதோ ஒரு இடத்துலயாவது குறைஞ்சிருக்குன்றது சந்தோஷமான விஷயம்தான் தவிர இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அம்பக்கான ஏமாத்து வேலை. ஏன்னா பிஎன்சி பி கூட கிடையாது, சி சென்ட்ரல் ஏரியாவில் இருக்கிற நான் ஏசி தேட்டர்களில் மட்டும்தான் 100 ரூபாய்க்கு குறைஞ்சே வந்து டிக்கெட் இருக்குது. மற்ற ஏரியாலலாம் எங்கேயுமே டிக்கெட் கிடையாது, 100 ரூபாய்க்கு கிடையாதுன்றது தான் உண்மையான நிலவரம். அந்த உண்மையான நிலவரத்தை வந்து நான் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இது வந்து எப்படிப்பட்ட காமெடினா, ஒரு கட்டத்தில் வந்து ஒரு காலத்தில் வந்து கியூபுக்கு வந்து விபிஎஃப் சார்ஜஸ் கட்ட மாட்டேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தமிழ் திரையுலக தயாரிப்பாளர்களும் கியூபுக்கும் ஒரு சிறிய சண்டை வந்து 2019 ஒரு நான் கோஆப்ரேஷன் ஸ்ட்ரைக்கெல்லாம் நடந்துச்சு. அந்த ஸ்ட்ரைக் நடந்த டைமில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் கடைசியில் பேச்சுவார்த்தை நடத்திட்டோம், 1Kக்கெல்லாம் நம்ம வந்து அமௌண்ட்டை குறைச்சிட்டோம், 4000 ரூபா கிடையாது 1000 ரூபா கட்டினா போதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டுட்டு பயங்கர மாபெரும் வெற்றி மாபெரும் வெற்றின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையில் சொல்லப்போனால் 1K ப்ரொஜெக்ஷனே கிட்டத்தட்ட வழக்கு வழிஞ்சு போன காலகட்டத்தில் எல்லா தியேட்டர்லையுமே குறைஞ்சபட்சமே 2K தான் இருக்கிற காலகட்டத்தில் இவங்க 1Kக்கு ரேட்டு குறைச்சிட்டு நாங்கள் மாபெரும் வெற்றின்னு சொன்னது தான் வந்து எப்படியோ அதே போல தான் இந்த 100 ரூபாய்க்குள்ளே இருக்கிற டிக்கெட்டில் உங்களுக்கு வந்து 5% எந்த விதத்துக்கும் நமக்கு வந்து நற்பயன்களை வந்து பயணிக்க போகுதுன்றது வந்து தெரிஞ்சுக்கலாம். என்னையை பொறுத்த வரைக்கும் இது வந்து டோட்டலாக ஒரு வேஸ்டான ஒரு விஷயம். இது எந்த விதத்துலையும் வந்து ஆடியன்ஸுக்கு விலையை குறைக்காது. அதனால் நம்ம வழக்கப்படி 1000 கோடி 2 கோடிலாம் சொல்லிட்டு இருக்கலாம். இதற்கு அடுத்த வீடியோ நான் விரைவில் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வந்து சமீபத்தில் ஒரு பிரச்சனை, புக் my ஷோலேருந்து கொடுத்த கணக்குக்கும் தியேட்டர்காரங்க கொடுத்த கணக்குக்கும் வந்து பயங்கர வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை பற்றின ஒரு அந்த ஊழல் ரிப்போர்ட்டை பற்றி ஒரு வீடியோ நான் தனியாக போடுறேன். இதை பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.